Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடகக்கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
என்னாச்சு?
அவன் தொப்புளோட வெரல விட்டு விட்டு ஆட்றான்.
அவன் எதிர்க்க தொப்புல கட்ட வரல
என் தப்பு இல்லை, எங்க ஆயா தப்பு.
ஏன்
எங்க ஆயாக்கு ஓயிர் வச்சுன்னா என் விரல பிடிச்சி தொப்புல வச்சுக்குவோம், வச்சு நின்று போச்சு ஏத்துரும்.
டேய்,
அதே போல வச்சு நான்
உங்க ஓயா தொப்புளும் என் அந்தரங்க காது தொப்புளும் பாத்தினே இருக்கிறியா?
எல்லாம் ஒன்னா தாங்கிது விடு. ஆ ஆ சரிங்க வா.
தொப்புள்ள விரல விட்டு ஆட்டாதடா.
அப்போ வேற எங்க அவன் சொல்றா பாரு, தொப்புல வைக்காத வாயில் வைக்கின்றாவ.
ஏய், அவர் ஒரு விகடக்கணிடா,
ஏய் அல்லதான்.
ஐயோ மாரியத்தா தாயே.
ஆ நான் வரல. ஏய் தலைவா, நான் என்ன சொல்றேன்னா,
கோபப்படாது.
ஏங்க இருங்க இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. என்னம்மா நீங்களும் இந்த மாதிரிலாம் கவுண்டர் போட்டா எப்படி அது?
மோ நீங்க ஆமா கவுண்டர் போகிற செஞ்சில் போடுங்கம்மா.
செந்திலா
ம்
இல்ல நான் என்ன சொன்னேன் இப்போ?
கவுண்டர் போகிறேங்க.
அது சொல்லல, என்ன சொன்னேனே?
ஆ அதான் கவுண்டரு.
ஏ டே கவுண்டரு, அது இல்லடா,
டேய்,
ஆ மாரியாத்த தாயவா?
மாரியத்தா தாயே சொன்னேன். அதுக்கு ஆ எங்க அம்மா தாலி வாங்க.
ஏன் தாயே? நம்ம அம்மா இல்லாம வாங்க. எங்கள் அம்மா தானே அத்துரு. எங்கள் அப்பங்காரன் சுத்தமாக எனக்கு பிடிக்கல. எங்கள் அப்பங்காரன் வந்து அத்துரு.
ஏன்
ஒரு குவாட்ரு வாங்கினா ஒண்டியா குடிக்கிறான்பா. ஒரு பையங்கிறேன்னு ஒரு நைட்டு தரேன், நான் உக்கால போய் நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உக்காந்துக்கிறான்.
ஆ யாரு?
நைட்டு குத்திட்டு குடிவேன் எங்கள் அப்பங்காரன்.
ஆ
ஆ அவனுக்கு குடிச்சு நான் குடிக்கிறேன் தெரியுமா?
நல்ல குடும்படா இது.
ஏங்க நாங்களாம் வாய வைக்கிறோம் நாட்டை தெரியுமா?
எதை
நான் மூணு குவாட்ரு, எங்கள் அப்பா மூணு குவாட்ரு, ஆறு குவாட்ரு.
எதுக்கு
ஒரு குவாட்ரு இருபது ரூபா வரி, ஆறு குவாட்ருக்கு நூற்றி இருபது ரூபா காட்டுறேன் நான் தெரியுமா? பேசுகிறா. ஆ ஆ எதுக்குல நம்ம எங்கே போகிறோம்?
பயிலை. சரி, எதற்காக அழைத்தாய்? போருக்கு.
சண்டைக்கு போகிறோம்.
ஆ
எதிரி படம்லாம் ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்து வந்துருப்பான்.
உண்மை.
ஒவ்வொருத்தன் பத்து பேர் தூக்கி போட்டு அடிப்பான், அதான் போர்.
ஆமா
நம்மளும் போனால் பத்து பேர் தூக்கி போட்டு அடிக்கிறோம், அதான் போர்.
ஆமா.
ஆனால் நீ வந்துக்கிற இடம் எங்க தெரியுமா?
எங்க?
எனர்ஜி வேஸ்ட் பண்ணுற இடம்.
ஆ
எனர்ஜி ஃபுல்லாக இங்கே விட்டுட்டு அங்கே வந்து சண்டை போடுறதுக்கு வாழ்த்துக்கு புடிக்க மாட்டேன், நின்று கிடப்பேன். அவன் ஒரே தட்டு தட்டு போயின்னு வந்துடுவான்.
ஏய், என்னுடைய வீரத்தை பற்றி உனக்கு நன்றாக தெரியும்.
என்ன தெரியுமோ? சரி பரவாயில்ல இருக்கட்டும், போய் வா.
தற்சமயம் ரெண்டோரு வார்த்தை பேசிவிட்டு வருகிறேன்.
ஆ
ஒரு புறமாக.
பேசுவா பேசு.
ஓ
ரெண்டு ஒரு வார்த்தை பேசணுங்கள எங்க விட்றான்? பரவாயில்ல போ. கண்ணுக்கு மாரியே நிற்கிறா பத்தினியா.
என் பத்தினிடா, தர்ம பத்தினி.
இன்னும் கொஞ்ச நேரம் மொத்தம் மேடை எரிக்க போறேன்.
ஏய், என்னுடைய அந்தரங்க காதலை பார்த்து
அப்பா உஷாரா இருப்பா, எஞ்சாலும் எரியும்.
ஏன்
ஆனா இந்த மாதிரிலாம் பேசுறான், நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன்.
ஏமா என்ன தூக்கி விடுவாண்ணா?
நிஜமா சொல்றேன். ஏன் ஏய் என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா.
ஆ
என்ன பொழுதுல
சொல்லு, அது கையை வந்துச்சே போடு.
நீ நன்னா வேர்க்க மாட்டேன்.
ஏமா வயிறு எரியுது? ராவா குஷியாண்ணா? ராவாலாம் குடிக்கக்கூடாது, தண்ணி கலந்து குடிக்கணும். தண்ணி கலந்தா கூட அப்படியே குடிக்காதீங்க. வாய்ப்பை வாங்கி வந்து தோலை உரிச்சிட்டு வாய்ப்பை தோலை எடுத்து போட்டுருங்க. அந்த தோலை மட்டும் வச்சுங்க. அந்த கிளாஸில் ரெண்டு ஆட்டு ஆட்டு எடுங்க, ஆள் கல்லாம் கலந்து அதில் வந்துடும். தோல் சரக்கு சுத்தமாக இருக்கும். குச்சினா நூற்றி இருபது வயசு கேரண்டி நான் தரேன் கொஞ்சம்.
ஆ
இவன் குடிக்க சொல்றானா குடிக்க வேணான்றானா?
ஆ கிளாஸ்ல தோலை விட்டு ஆட்டாதீங்கடா.
அப்போ
போடா போறம்போக்கு போடா.
போடா நாசக்காரா
குடிக்கிறதே ரொம்ப
மாசக்கார்.
வேசக்காரா. சாருமதி, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன் என் பொற்சிலையே.
என்னங்க பார்க்கத்தான் வந்தீங்களா?
இதில் என்ன சந்தேகம்?
எவ்வளவு நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க தெரியுமா?
காத்திருப்பதுதானே காதலுக்கு அழகி.
என்ன மறந்துட்டீங்க தானே?
மறந்து விட்டேன் என்று நீ நினைக்கிறாய், அதுதான் கிடையாது.
அதான் உண்மை. வேற
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள், பன்னிரண்டு மாதங்கள், ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள், ஏழு நாட்கள், இருபத்தி நாலு மணி நேரம் உன் நினைவோடு இருக்கிறான் உன் அந்தரங்க காதல.
நல்லா போய் சொல்ற.
சத்தியமாக
ஏன் நினைவு விடுவா? என்னங்க உங்களுக்காகவே நான் காத்து கொண்டிருக்கிறேன்.
சாருமதி, உண்மைதான்.
ஆமா நீங்க சொல்லுங்க.
எப்படி சாருமதி, உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி திரும்பத்திருக்கிறது?
ஆ எப்படி இருக்கு?
மூன்றோ பிறை போன்ற உன் நெற்றி, ஆப்பிள் போன்ற கண்ணம், மாதுளை போன்ற உதடுகள், செக்க செவந்த இதழ்கள், சும்பவள கண்கள், வில் போன்ற புருவம், அகன்ற மார்பகம், என்ன நடை, என்ன உடை, இதுபோல் அழகை மணிபுரி நாட்டில் பார்த்ததே இல்லை.
வா. ஆ
முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வம் அல்லவா?
நிஜமாவா?
இந்த தெய்வத்தை மறக்க முடியுமா? உணவில்லாமல் கூட இருந்துவிடுவேன்.
ஆமா
என் சாருமதி இல்லாமல் ஒரு நிமிடம் இருக்க மாட்டேன்.
கண்டிப்பா. இதயத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களை நான் மறந்திருப்பேன்.
மறந்திருப்பாய்.
இதயமே நீங்களாக இருக்கும் பொழுது அவங்கள மறக்கவே மாட்டேன்.
எப்படி மறக்க முடியும்? அது மட்டும் தானா?
ஆமா. என்ன மாமா?
கண்ணே கனி அமுதே தேனே திரை மாவே தித்தித்த தெங்கனியே, வாடாத வண்ணமலரே, திகட்டாத தெங்கனியே, வற்றாத பொய்கையே, ஈடில்லா வைரவே, இசைபாடு குயிலே, உன்னை வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே இல்லை.
ஆ
காத்திருப்பது இதயம் மட்டுமல்ல, கண்கள் தான்.
வேற? ஆ
இதயம் உன் அன்பை சொல்கிறது, கண்கள் உன் முகத்தை சொல்கிறது.
ஆ இன்பமே உந்தன் பேர் வல்லலோ.
ஆஹா,
இன்பமே உந்தன் பெண்மையோ இதய கனி நீ சொல்லும்
சொல்லும் மழலை
என்
இன்பமே உந்தன் பேர் வல்லலோ.
சர்க்கரை பந்தலான்
தேன்மழை சிந்தவா
சர்க்கரை பந்தல்லார் தேர்வழி சிந்தவா
சர்க்கரை பந்தன்னா
சர்க்கரை பந்தலான் தென்மழை சிந்தவா
சந்தன மேடையும் இங்கே, சாகச நாடகம் இங்கே, தேனொடு பால் தரும் தீவிர நீர்களை ஓரிரு வாழைகள் தான் தேவதை போல் எழு வேணிகள் நீர் மலடாடும்.
ஆஹா
இன்பமே புத்தன் பேர் வள்ளலோ.
நஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை
போதுமே.
சக்கரை வேண்டுமோ சக்கரை போதுமே.
வேண்டுமோ நெஞ்சனை போதுமே.
ஆஹா
நீரிழோவியம் காண ராணியின் பூமுகமான பொன்னொழி சிந்திட மெல்லிய தீபத்தினோரிரு வீணைகள் துள்ள புன்னகையோடொரு கண் தரும் ஜாடையும் பேசும்.
ஆஹா
இன்பமே புத்தன் பேர் வள்ளலோ.
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ பெண்படி கூட்டமோ.
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, மாமரி மேல் விளையாடோ மார்பினில் பூங்குயிலாடும் மங்கள வாத்தியம் பொங்கிடம் தோசையில் வேலோடி வாசிசை பாடும் மாளிகை வாசலில் ஆடிய தோரணமாலை.
இன்பமே புத்தன் பேர் வள்ளலோ.
என்னடி ஒரு ரொமான்ஸுக்கு கூட விட படுத்துறோம் அந்த கேவன். இதெல்லாம் பாட்டு கிடப்ப எண்டிங்களை சாமியா பண்ணி முடிச்சு பாருங்க.
சார்வதே, என்னாலும் இப்படியே இருக்க வேண்டும் என்று ஆள வந்தால் மனம் துடிக்கிறது.
என்ன? ஆமா மாமா,
ஆனால் கடமைகள் பல காத்துக் கொண்டு உள்ள நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கிறார், லிகிதம் அனுப்பியிருக்கிறார்.
என்ன கடமை காத்திருக்கு? என்ன உண்மையாவா?
ஆ, இப்படைகளை திரட்டிக் கொண்டு வருகிறேன்.
ஆ எப்போ?
இப்போதே செல்ல வேண்டாம்.
ஏங்க சாப்பிட்டுக்கிட்டு சாயந்தரமா போலல்ல?
ஒரு மனிதனுக்கு உணவு எவ்வளவு முக்கியமோ அதை விட கடமை முக்கியம். இளமையில் எவ்வளவு கஷ்டப்படுகிறானோ முதுமையில் சந்தோஷமாக வாழ்வான்.
கண்டிப்பா உண்மைதான்.
புரிகிறதா? இப்போது இளமை நமக்கு, இருவரும் கஷ்டப்பட்டால் பிற்காலத்தில் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம்.
ஆ ஆமாங்க, நான் என்ன சொல்றேன்?
புரிகிறதா?
நான் என்னன்றேன்னா, நீங்க போயிட்டு வாங்க, நான் வேணும்னு சொல்லல.
ஏய்
ஆனா
ஆனால் என்றால் அரை சொல், அதற்கு விளக்கம் அதை என்ன சொல்?
ஒண்ணும் இல்ல, நீங்க மட்டும் அரண்மனையில நல்ல சொகுசான வாழ்க்கை வாழ்றீங்க.
பிறகு உன்னை
நான் எப்பொழுது அரண்மனைக்கு வர்றது, எப்ப என் ஆட்டத்தை நான் காமிக்கிறது?
அதற்கு நேரம் கோலம் நெருங்கிவிட்டது சாருமதி.
புரியல மாமா.
முல்லை நாடு சென்று மோகன்ராஜை சந்தித்து போரில் வெற்றி அடைந்து விடுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாகவே உண்டு.
ஆஹா, ம், கண்டிப்பா.
அப்படி இருக்க தருவாயின் நான் திரும்பி வந்தவுடன் மணிபுரி நாட்டில் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வேன்.
ம், என்ன நிகழ்ச்சி?
முப்பெரும் நிகழ்ச்சி.
சரி.
அந்த நிகழ்ச்சியில் உன் நாட்டியத்தை வெளிப்படுத்த வேண்டும்.
ஆ ஆ
ஆனால் மணிபுரி நாட்டில் வந்தவுடன் நான் சொல்வதை போல் நீ செய்து முடிக்க வேண்டாம்.
ஆ நான் என்ன பண்ணணும்?
என் அருகாமையில் வா, விளக்கமாக எவ்வளவுதான்.
ஐயோ, நான் பண்ண மாட்டேன்.
சாருமதி, மனம் வைத்தால் மார்க்கம் என்று, மங்கை நினைத்தால் சாதிக்க பிறந்தவள்.
ஐயோ, நோ நோ, வேண்டாம்.
உன்னால் முடியும்.
என்னங்க, வேற எதனா ஒரு பிளான் போடுங்க. நான் செய்யலன்னா எனக்கு கேளுங்க, இது வேண்டாம்.
இதைத்தான் நீ செய்ய வேண்டும்.
ஏட இது கொஞ்சம்
எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஒரு பெண் மனம் வைத்தால் விரலால் வீணையும் மீட்க முடியும், அதே விரலால் விஷத்தையும் கலக்க முடியும்.
ஆ நான் கல
உன்னால் முடியும். எனக்கு மனதைரியம் உண்டு.
இல்லைங்க, நான் செய்வேன்.
பிறகு
ஆனா அந்த நேரத்துல நீங்க எங்கன்னா ஆள் இல்லாம போயிட்டா?
சாருமதி, கண் கலங்காதே, கண்ணீர் வடிக்காதே, உன் அருகாமையில் இருப்பேன்.
ஆ ஓகே
நான் தான் அழைத்து வந்தேன், எவருக்கும் தெரியாது.
ஓகே
நாம் போடும் திட்டம் அப்பேற்பட்ட திட்டம்.
ஆ ஓகே. ஆனா நீங்க காட்டிக்காதீங்க. ஓகே,
நான் வெளிப்படுத்துவேனா?
ஆ சஸ்பென்ஸா பண்ணல.
நம்முடைய திட்டம் ஈடேறும் வரை எவருக்கும் தெரியாது.
சரி, உங்களுக்காக அந்த வேலையை நான் செய்யறேன். ஆனா
ஆனால் என்றால் மறுபடியும் பிறகு
இல்லைங்க, நீங்க போருக்கு போயிட்டு வர எவ்வளவு நாள் ஆகும்னு சொல்ல முடியாது.
முடியாது.
அதனால கோச்சுக்க மாட்டியே.
அதனால் உனக்காக இந்த உடல் உயிர் எதை கேட்டாலும் தருவேன்.
எவ்வளவு நாள் ஆகும்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆ
ஒரு அரை மணி நேரம் ரூம்ல இருந்துட்டு போயேன்.
சேவாக், உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
என்னதுக்கு
உணவில்லாமல் கூட இருந்துடுவாய். இந்த ஆளவந்தான் இல்லாமல் ஒரு நிமிடம் இருக்க மாட்டான்.
ஆமா,
காலையில் பூ பூப்பது கள்ளிப்பூ, மாலையில் பூ பூப்பது மல்லிப்பூ, உனக்கும் எனக்கும் இங்கு இரவு பூ பூப்பது இன்பப்பூ. I love it சலா.
அந்த கூவுற குயிலும் சேவலும் பார்த்து படிக்குது பாட்டு, நீங்க பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா?
சேவாக். ஆஹா, உனக்காக.
ஒண்ணும் முடியல மாமா, மயங்கிடலாமா? ஆஹா.
கூவுற குயில சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நாம் பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாம்.
இந்த கூவுற குயிலும் சேவலும் பார்த்து படிக்குது பாட்டு, நீங்க பதில் சொல்ல கேட்டு மாமா
ஆஹா
மயங்கிடலாமா ஏ மாமா, மயங்கிடலாமா
மனசு ஒரு ராகத்தில என பாடி பாடி மெல்ல துறக்குது மாமா.
ஆஹா
நீ விலகும் அந்த நேரத்தில உன்னை தேடி தேடி தானே கிடக்குது மாமா.
ஆஹா
வெள்ளம் பேச்சில வெள்ளம் குத்த வரும் நேரத்தில் அச்சம் வரும். நீ ஓடாத நீரு நான் காணாத சேரு ஆறு மாமா.
மயங்கிடலாமா ஏ மாமா, மயங்கிடலாம். குமுத குயில் செவலை பார்த்து படுக்கிற பாட்டு நான் பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா ஏ மாமா மயங்கிடலாமா
நீ அருகில் வருவோம் நேரத்தில மண்ணில கால குளம் போடுது மாமா.
ஆஹா.
கண் மூடி மூடி தாளம் போடுது மாமா. தீரம்மா பேச்சில தீரம்மா தாளம்மா நீ என்ன குத்தாளம்மா. நீ ஆடாத நாத்து நாளோளம் பாடு காத்து மாமா.
மயங்கிடலாமா ஏ மாமா மயங்கிடலாம். செவலை பார்த்து படுக்கிற பாட்டு நான் பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா ஏ மாமா மயங்கிடலாம்.